நான் வந்து இந்த மேக்குக்குள்ளே இந்த கவர் இருந்துச்சு, தண்ணி போட்டால் இதுக்கு முன்னாடி தண்ணி போட்டு ஒரு மேக்கு போயிட்டு, அதனால் தண்ணியில் சொல்யூஷன் போட்டு போயிட்டு அதனால் இது வாங்கினேன். இதில் பார்த்தா நான் எங்கெல்லாம் டைப் பண்ணணும், மெயின் நம்பர் எங்கள் மேக்குள்ளே பாஸ்வேர்ட் டைப் பண்ண இடம்லாம் பாஸ்வேர்டு அடிப்பி அடித்து இதில் ஓட்டையாகி போச்சு. பிளெயினாக இருக்குல்ல, இதெல்லாம் அழிஞ்சு போச்சு. என்ன இருக்குல்ல, இதெல்லாம் ஸ்பேஸ் என்டர் அமுக்கி அமுக்கி இது இது எல்லாம் தேஞ்சு போச்சு. இது பார்த்தோன்னே எனக்கு டக்குன்னு ஞாபகம் வந்து என்னென்னா, விதி படம். நாங்களாம் விதி படம் ரவும் பவுலும் அதோட வசனம் கேட்டு கேட்டு வளர்ந்துருக்கோம். எங்கள் வாழ்க்கை வந்து இவ்வளோ டெவலப் ஆனது காரணம் வந்து நாங்கள் விதி படம். விதி படம் கதை என்னென்னு தெரியலன்னா நீங்கள் யூடியூப்லேயே பாருங்கள், விதி படம்னு போடுங்க, உங்களுக்கு தெரியும். ரெண்டு பேரும் ஒரு பணக்கார பையனாக இருப்பான். அந்த புண்ணிய பிள்ளை பின்னாடி கடந்து லவ் பண்ணுவான். லவ் பண்ணிவிட்டு உடனே அவங்க அப்பா வந்து வக்கீலாக இருப்பார். உடனே ரொம்ப மழை வருமா, அவங்க ஹோட்டலில் குளிப்பாங்களாம், அப்புறம் நனைஞ்சிருவாங்களாம், ரூமுக்கு போவாங்களாம். அங்கே என்னமோ ஒரே ஒரு நாள் தப்பு பண்ணிடுவாங்களாம். உடனே அவங்க குழந்தை உண்டாயிருவாங்களாம். அந்த குழந்தை பேர் சுரேஷ். அவர் வந்து எல்லா விளையாட்டுலையும் நம்பர் ஒன்னாக இருப்பாங்க. இப்படி தான் அந்த படம் போகும். இந்த மாதிரி படத்தை வந்து நாங்கள் வசனமாக கேட்டு கேட்டு சின்ன பிள்ளைலேருந்து நாங்கள் வளர்ந்துருக்கோம். இந்த படம், விசுக்குள்ளது சம்சாரது மின்சாரம், திருவிளையாடல். இப்போம்லாம் நீங்கள் இந்த படத்தை வசனம் கேட்பீங்களா? நாங்கள் அந்த காலத்தில் அப்படி படத்தை வசனம் கேட்டு தான் வளர்ந்துருக்கோம், எயிட்டிஸ் நைன்டிஸில் அந்த மாதிரி. ஓகே, இந்த டைப்பிங் பார்த்தா எனக்கு வந்துட்டு எனக்கு திடீர்னு தோணுது என்ன அப்படின்னா, ஒரே ஒரு தடவை அவங்க தப்பு பண்ணாங்களா, உடனே குழந்தை உண்டாயிட்டாங்க, அப்படி நடந்து போச்சு. ஆனால் இதுக்கு முன்னாடி சயின்ஸ் ஒரு விஷயம் வந்து இதில் தெரிஞ்சதில்லை. என்ன அப்படின்னா, பொதுவாக வந்து ஒருத்தங்க ஒருத்தங்க கர்ப்பம் உண்டாகுதாங்க அப்படின்னா பி அவங்களுக்கு பீரியட்ஸ் ஆனதுலேருந்து நேட்டாக பதிமூணாவது நாள், பதினாலு, பதினஞ்சு அந்த மாதிரி ஒரு த்ரீ டேஸ் ஃபோர் டேஸில் தான் அந்த முட்டை வந்து உருவாகும் இல்லையா, ஓவம் வந்து உருவாகும். அந்த நாள் அவங்க வந்து Sex வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா, எகைன் அந்த மூணு நாள் நாலு நாள் தொடர்ந்து வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா என்றைக்கே ஒரு நாள் அதில் எசட் ஆகி ஆகலாம். ஓகே, இது வந்து நைன்டி நைன் பர்சன்ட் மக்களுக்கு இப்படி. ஆனால் ஒரு பர்சன்ட் மக்களுக்கு முப்பது நாளும் அவங்களுக்கு அந்த முட்டை உள்ளே இருக்கும். அந்த மாதிரி இந்த ஹீரோன்னு இருந்தாங்கன்னா அப்படின்னா ஒரே ஒரு நாள் தப்பு பண்ணாங்க, அவங்க குழந்தை உண்டாயிட்டாங்க அப்படி பண்ணாங்க. கல்யாணம் முடிஞ்சு குழந்தை இல்லாதவங்களுக்கு மட்டும்தான் நான் சொல்கிறது என்னென்னு புரியும். நீங்கள் எவ்வளோ பாடுபட்டாலும் சரி, எத்தனை மாதம் பாடுபட்டாலும் சரி, வேர்வை சிந்தி உழைச்சாலும் சரி, ஒன்றுமே நடக்காது. ஏழு மாதம் எட்டு மாதம் ஒரு வருஷம் வரைக்கும் குழந்தைங்களாம் இருக்கும். சிலவங்க கல்யாணம் முடிஞ்ச அன்னைக்கு அந்த மாதத்துல உருவாயிறாங்க. அவ்வளோ வேலை, ரெண்டாவது உள்ளே உள்ளது ரெண்டு அவ்வளோ பவர், அதனால நடந்துடும். இல்லாட்டா மாதம் மாதம் ஐயோ டேட் வந்துட்டு ஐயோ டேட் வந்துட்டுன்னு சொல்லிட்டு ரொம்ப அப்செட் ஆவாங்க. நான் சொல்கிறது அவங்களுக்கு தான் புரியும். இந்த படத்தை வந்து மொட்டையை எடுத்துட்டாங்க, கல்யாணம் முடிஞ்சு அவங்க ஒரே ஒரு நாள் போய் ஹோட்டல் தப்பு பண்ணாங்களா, குழந்தை உண்டாயிட்டாங்க அப்படின்னு படம் எடுத்தாங்க.
இப்போ எனக்கு வர சிந்தனை அன்னைக்கு, ஓ தப்பு பண்ணால் உடனே ஒரே ஒரு நாள் தப்பு பண்ணால் குழந்தை உண்டாயிருவாங்களோ அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். பட் சம்டைம்ஸ் வந்து அந்த நாலஞ்சு நாள் பீரியட் மட்டும் ஓகே, அந்த நாலஞ்சு நாள் வந்து அவங்க குழந்தை உண்டாயதுக்கு வாய்ப்பு இருக்குது. ம பீரியட் ஆன ஒரு செவன் டேஸ் வந்து பீரியடு முடிஞ்சு ஒரு செவன் டேஸ் ஃபைவ் டேஸ் வந்து குழந்தையோட வாய்ப்பு இல்லை. அது மாதிரி பீரியட்ஸ் வர்றதுக்கு ஒரு நாலஞ்சு நாள் அஞ்சு நாளுக்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து விதவுட் நேச்சுரல் முறையில் வந்து Sex வச்சுட்டோன்னா குழந்தை பிறக்காது. பட் ரிஸ்க்கு அவங்கவுங்க உடல் முறையை பார்த்து தான் அவங்க பார்த்துக்கணும். இது தெரியாமல் முட்டாத்தனமாக எப்போ பண்ணோம் எதுக்கு பண்ணோம் தெரியாமல் நிறைய பேர் வந்து அபோஷன் அளவு போவாங்க. கொஞ்சம் புத்திசாலி இதெல்லாம் தெரிஞ்சுன்னா நீங்கள் புத்திசாலியாக இருக்கலாம், நேச்சுரல் முறையில் வந்து பண்ணலாம். ஓகே, பட் அது நீங்கள் உங்கள் இதில் பார்த்துக்கங்க. எனக்கு இந்த படத்தை பார்த்துன்னு யோசிச்சேன், இதெல்லாம் எப்படி அந்த படத்தை நம்ம பார்த்தோம், இப்படி ஒரு பாயிண்ட் இது யாரும் சொல்ல சொல்லவே இல்லை இவங்க அப்படின்னு. ஏன் அந்த படத்தில் வந்து இவங்க சொல்லவே இல்லை, இதெல்லாம் சொல்ல முடியுமா, டேட்டு முடிஞ்சு ஒரு நாள் ஆச்சு அதான் பண்ணாங்க அப்படின்னு. அப்படி இல்லை, பட் வருஷக்கணக்காக பண்ணி ஒன்று நடக்கல. இவங்க வந்து ஒரே ஒரு நாள் பண்ணாங்களா தப்பு நடந்து போச்சா குழந்தை பிறந்துச்சு அப்படி போவாங்களா? பட் that is possible. ஆனால் அது ரொம்ப ரேர். ஸோ இதை பார்த்த உடனே அந்த மனோரமா தான் அந்த டைப்பிங் இன்ஸ்டியூட், இந்த டைப்பிங் இன்ஸ்டியூட் வந்து இவன் என்னை இந்த பிள்ளையை ஃபாலோ பண்ணி பிடிச்சி போயிட்டான், இவன் வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும் இவன் டைப்பிங் படிக்க வரல, இந்த பிள்ளையை கரெக்ட் பண்ண வந்திருக்கான், ஏன் டைப்பிங்கில் உள்ள எல்ஓவிஇ லெட்டரையே அடித்து அடித்து காணாமல் பண்ணிட்டான் சார் இவன் அப்படின்னு அந்த மனோரமா சொல்லுவாங்க. அந்த மாதிரி பாஸ்வேர்டு போட்டு போட்டு இந்த டைப்பிங் போட்டு போட்டு இது அழிஞ்சு போச்சுல. எனக்கு இந்த பார்த்த உடனே எனக்கு அந்த காலங்கள் உங்களுக்கு ஏதாவது ஷேர் பண்ணுமா?
இல்ல சார், நான் வெளியில போகணும் சார்.
ஒன்றும் வெளியே போகிறீங்களா? போங்க. அந்த மாதிரி நம்ம அந்த அந்த காலத்தில் நாங்கள் வளர்ந்த விதமும் செக்ஸை பற்றி இதை இதை பற்றி பார்க்குற விஷயமும் அது சொல்லிக் கொடுக்காத விஷயமும், இப்போ குழந்தைங்க இப்போ நம்ம டீனேஜர்ஸ்லாம் இருக்கிற நிலமையும் நாங்கள் வளர்ந்த விதமும் இந்த மாதிரி ஆடியோ கேட்டு கேட்டு நாங்கள் வளர்ந்துருக்கோம். இப்போ வந்து இன்டர்நெட்டு அது இது இருக்குது, அது வேறு கதையில். இது எல்லாம் யோசித்தேன், just like to share with you. அது மாதிரி என் ஃப்ரெ ரெண்டு மூணு ரெண்டு மூணு பேர் என்னடா கல்யாணம் பண்ணி ஒரு வருஷம் ஆச்சு குழந்தை இல்லையா அப்படின்னா, இல்லை மச்சான் என்ன எப்படி நானும் எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கேன் நடக்கல அப்படின்னா. அப்புறம் நான் சொன்னேன் இந்த டேட்ஸ்லாம் தெரியுமாடா அப்படின்னா, இல்லை மச்சான் இது நான் கவனிக்கவே இல்லையே. டே அதுக்கு அதுக்கு தகுந்தபடி பாருடா. அந்த ஒரு ஃபோர் டேஸ் டேட் முடிஞ்சு கரெக்டாக பதிமூணு பதினாலு நாள் அந்த பதினஞ்சு நாள் அந்த ஒரு வாரம் ஒரு வாரத்துக்கு அப்புறம் பத்து நாளுக்கு அப்புறம் ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் வந்து சிவியராக கண்டிப்பாக நீங்கள் ஒன்றா இருக்கணும் அந்த மாதிரி சொல்லியிருந்தேன். சரி மச்சான் அடுத்த மாதம் மச்சான் சக்ஸஸ் அப்படின்னா வெரி குட் அப்படின்னு இந்த மாதிரி நிறைய குழந்தைங்க பிறந்திருக்கு நம்ம எம்எம்ஜியில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. இந்த மாதிரி நாலேஜு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் யார் யாருக்கு கொடுத்தா தெரியாது. எப்படி வந்து நீங்கள் நான் எல்லா விஷயத்துலையும் இந்த மாதிரி புக்ஸ்லாம் தேடி பிடிச்சி ரொம்ப க்யூரியஸாக படிச்சனோ அதே மாதிரி செக்ஸ்லேயும் அது சம்மந்தப்பட்ட புக்ஸு எல்லாத்தையும் தேடி பிடிச்சி நான் அந்த வயசில் நிறைய அதையும் படிச்சிருக்கேன். நான் எந்த அளவு அறியாமல் இருக்கும் அப்படின்னா, குண்டாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு திங்கிங் வேறு மாதிரி இருக்கும், ஒல்லியாக இருந்தாங்கன்னா வேறு மாதிரி இருக்கும், உரு உருவ அமைப்பு இப்படி இருந்தால் வேறு மாதிரி இருக்கும். எப்படிலாம் வந்து தப்பு தப்பாக ஒரு கணக்கு பண்ணியிருக்காங்க தெரியுமா அந்த காலத்தில். அந்த ஒரு செக்ஸ் சம்மந்தப்பட்ட அறியாமல் இருக்குதுல. எம்எம்ஜியில் எப்படி நம்ம எல்லா wealth creations, parenting, couple course, sales, health எல்லாம் பார்க்குறோமோ அதே மாதிரி செக்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயமும் மக்களுக்கு கண்டிப்பாக கொடுத்தாகணும். நம்ம உருவாகின விதமே அதுதான். அதனால் எல்லாம் தெரிஞ்சவனு சொல்லிட்டு நம்ம MMC சேனல் அப்படின்னு எம் நம்ம எப்படி M G M M G training system channel இருக்குது, சூரியச்சலம் சேனல் இருக்குது, அது மாதிரி நிறைய health channel, M M G training sys M M G M M C marriage mount marriage manual council சொல்லிட்டு அந்த MMC சேனல் இருக்குது. அதில் நிறைய வீடியோஸ் போட்டுட்டு இருக்காங்க நாலேஜ்க்காக, அதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோஸ் அதில் தான் அப்லோட் ஆகும். இந்த மாதிரி நாலேஜ் வேணால் நீங்கள் அந்த அந்த சேனலில் போய் பார்த்துக்கலாம். MMG இது ஓவரால் டோட்டலாக எல்லாருக்கும் எல்லாமே சொல்லி கொடுத்து போகணும். நெட்டமாட்டி பண்ண வராங்க, நெட்டமாட்டி பண்ணுறாங்க, ஜெயிச்சாங்கன்னா வெரி குட். அப்படி ஜெயிக்கல அப்படின்னா விட்டுட்டு போனான்னா MMG கிடையாது, அப்படி கிடையாது. எல்லாத்துக்கும் MMG இருக்குது. உங்கள் லைஃப் லாங்காக வாழறதுக்கு என்னெல்லாம் தேவைப்படுமோ எல்லாமே MMG இருந்து கொடுக்கணும் அப்படி ஒரு ஆசை. அதுக்கான கோச்சஸ் எல்லாமே நடந்துகிட்ருக்கு. கப்புள் ரிலேஷன்ஷிப் கோர்ஸ் இருக்குது, கப்புளோட இன்டிமேசி கோர்ஸ், அவங்களோட மேரேஜுவல் செக்ஷுவல் லைஃப் எப்படி இருக்கணும் அப்படி கோர்ஸ் இருக்குது. இதெல்லாம் நிறைய இருக்குது. எல்லாம் ஃப்ரீயாக நிறைய கொஞ்சம் கொஞ்சம் படிங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் பேமெண்ட் கொடுத்து படிக்கலாம். எல்லா வகையும் தெரிஞ்சு செழிப்பாக வாழுங்கண்ணா. சலோ, டேக் கேர்.